அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம பிஸ்மி புர்காரிலிருந்து பாண்டிச்சேரியிலிருந்து வாங்க கலெக்ஷனுக்குள்ள போகலாம். cotton shawl எல்லாம் ஆஃபர் ரேட்ல வந்திருக்கு. wholesel &Retail ரெண்டுமே பண்றோம். வாங்க, இதெல்லாம் சுடிதார் ஷாலுங்க. ஒன் பை ஒன்னா பார்க்கலாம் வாங்க. இது எல்லாமே செவன்டி ருபீஸ் ஒன்லி. சாஃப்ட் ஷிஃபான்ல இருக்கும். மெட்டீரியல் பாருங்க, நல்லா சாஃப்டா லென்த்தா இருக்கும். ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ சாஃப்டா இருக்கு பாருங்க மெட்டீரியல். அப்படியே போட்டா நல்லா அப்படியே செம்மையா இருக்கும். நல்லா வெயிலுக்கு நல்லா இதமா போட்டுக்கிறதே தெரியாது, அந்த மாதிரி கிளாத்து. கலர்ஸ் பாருங்க. ஆர்டர் புக் பண்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இல்லை ஸ்க்ரீன்ல தெரியல நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் ஸ்பெஷாலிட்டியே இருக்கு. இது சாஃப்ட் ஷிஃபான், நல்லா ஸ்மூத்தா இருக்கும். சாஃப்ட் சாஃப்ட் ஷிஃபான்ல இருக்கு. இதுவும் கலெக்ஷன் பாருங்க, கலர்ஸ் பாருங்க. எல்லாமே ஆஃபர் ரேட்டு தான். ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது ரசமலாய் ஷாலு, cotton shawl வந்துருக்கு. கலெக்ஷன் பாருங்க. ரசமலாய் பிராண்டு, நல்லா ஸ்மூத்தா சாஃப்டா இருக்கும். பிராண்டட். இதுவும் wholesel &Retailல பண்றோம். கலர்ஸ் பாருங்க, கலர் சார்ட்டு எது வேணுமோ ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. இப்போ பாந்தனி டிசைன்ல கலர்ஸ் வந்திருக்கு. அதுல பாருங்க, எல்லாமே ஸ்மூத்தா ஓப்பன் பண்ணி காட்டுறேன் ஒரு பீஸு. நல்லா லென்த்தா இருக்கும், ரெண்டே கால் மீட்ரு. எவ்வளோ சாஃப்டா இருக்கு பாருங்க. கலர்ஸ் எவ்வளோ அட்ராக்ஷனான கலருங்க பாருங்க. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கலர்ஸ் பாருங்க.
நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. காட்டன் ஷாலுங்க, லெகின்ஸு எல்லாமே வந்திருக்கு. எல்லாமே ஆஃபர் ரேட்டு தான். ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பிளாசோ பார்க்கலாம். காட்டன் பிளாசோ பிராண்டடு, பிராண்டட் பார்த்துக்குங்க. நல்லா ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்கும். கலர்ஸ் பாருங்க, இன்னொன்று கலர்ஸ் பாருங்க. எல்லா சைஸ்லையும் இருக்கு. L, X L, double X L, three X L, four X L எல்லா சைஸ்லையுமே இருக்கு. வாங்க, ஒன்றே ஒன்று பிரித்து மெட்டீரியல் காட்டுறோம் பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. எல்லாமே wholesel &Retail ரெண்டுமே பண்ணுறோம். மெட்டீரியல் பாருங்க, லென்த் எவ்வளோ தூரம் இருக்குன்னு. ஸ்ட்ரெச்சபிள் இது. மெட்டீரியல் பாருங்க, கிளாத் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. காட்டனு நல்லா சாஃப்ட் காட்டன், எவ்வளோ லென்த்தாக இருக்கு பாருங்க. இது டபுள் எக்ஸ்எல் சைஸு. பிளாசோ எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. ஸ்லீவ்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். குவாலிட்டி சூப்பரான குவாலிட்டி பாருங்க. அப்புறம் pure cotton cotton shawl white வந்துருக்கு. நிறைய கஸ்டமர் கேட்டுட்டு இருந்தது. பியூர் ஒயிட்டு காட்டன் ஷாலு எல்லாமே ஆஃபர் ரேட்டு தான். வாங்க, நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஓப்பன் பண்ணி காட்டுறேன் ஒரு பீஸ் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாமே இது ஆன்லைன்லேயும் பண்ணுறோம். ரீட்டெயிலாக இருக்குது, ஹோல்சேலாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க, எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எல்லாமே எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். சூப்பராக இருக்கும் குவாலிட்டிலாம். நம்ம லெகின்ஸ் பார்க்கலாம், டூ வே லெகின்ஸ் பார்க்கலாம், ஃபோர் வே லெகின் பார்க்கலாம். எல்லாமே ஆல்ஃபா பிராண்டு, சூப்பராக இருக்கும். கலர்ஸ் பாருங்க. இது ஃபோர் வே லெகின்னு. அப்புறம் நம்ம டூ வே பார்க்கலாம்.
எல்லா சைஸும் இருக்குது. எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லாமே ஆஃபர் ரேட்டு, wholesel ப்ரைஸ் தான். Wholesel &Retail ரெண்டுமே பண்ணுறோம். பிராண்டட் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு. சூப்பரான குவாலிட்டி மெட்டீரியல் பாருங்கள், எவ்வளோ ஸ்மூத்தாக போகுது பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். குவாலிட்டி நல்லாயிருக்கும், ஃபஸ்ட் குவாலிட்டி எல்லாமே ஆல்ஃபா பிராண்டு தான். எல்லாமே செம்மையாக இருக்குது பாருங்க குவாலிட்டி. அடுத்தது நம்ம டூவே பார்க்கலாம். டூ டூ குவாலிட்டியாக ஆல்ஃபா பிராண்டு தான். எல்லாமே கலர்ஸ் இருக்குது. L, X L, double X L, three X L வரைக்கும் இருக்குது. கலர்ஸ் பாருங்க. எல்லாமே இப்போ நம்ம கலெக்ஷன் வந்துருக்கு கடையில். நேரில் வந்து பார்க்குறவங்க நேரில் வந்து வாங்கிக்கோங்க. ஆன்லைனில் புக் பண்ணுறவங்க ஆன்லைனில் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்துருக்கு. இது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஹண்ட்ரட்லேருந்து ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் இருக்குது. வாங்க இப்போ நம்ம பட்டையில பார்க்கலாம். பட்டையிலாவும் ஆல்ஃபா பிராண்டு எல்லாமே குவாலிட்டி சூப்பரான குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். கலர்ஸ் பார்த்துக்கோங்க, எல்லா கலர்ஸும் இருக்குது. L, X L, double X L, M, S, L, சின்ன சைஸும் இருக்குது, பேபி சைஸும் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதே போல் இது குவாலிட்டி வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அதே போல் நம்ம துணி துவைச்சோன்னா முடிச்சு விழுவும், அந்த மாதிரிலாம் இருக்காது. வாஷ் பண்ணோன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். மெட்டீரியல் பாருங்கள், நம்ம கையெல்லாம் வச்சோன்னா தெரியாது, சல சலன்னு நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இது எல்லா கலெக்ஷனுமே எல்லாமே பிராண்டட் தான். மீதி நிறைய கலெக்ஷன் இருக்கு.